ஹலோ, இன்றைக்கி வந்து என்னோடய ஸ்டைலில் வந்து சாம்பார் எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு பருப்பை வந்துட்டு ஒரு 3 வாட்டி வாஷ் பண்ணிக்கிறேன். துவரம் பருப்பு தான். இது கூட வந்துட்டு பூண்டு, அப்புறம் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக வந்துட்டு வெந்தயம், அப்புறம் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு சின்ன கிண்ணம் வச்சுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 3 விசில் வச்சிடலாம். எதுக்காக வைக்கிறேன்னா பருப்பு வந்து பொங்கி பொங்கி வரக்கூடாது அப்படின்றதுக்காக. சின்ன கிண்ணத்தை அதில் வச்சிட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் வந்து அதுலேயே வந்துட்டு நம்மளுக்கு சேர்ந்துடும். நம்மளுக்கு வந்து குக்கர் வந்துட்டு நம்மளுக்கு க்ளீனாக இருக்கும். இப்போ வந்து பருப்பு வந்துடுச்சு. இதில் வந்து கூட வந்துட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு லைட்டாக வந்துட்டு கொஞ்சம் மசிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு முறை வந்து இது போல் சாம்பார் வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்துட்டு பருப்பு வந்துட்டு லைட்டாக மசிஞ்சால் போதும் நம்மளுக்கு. இப்போ வந்துட்டு காய்கறிலாம் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி 2 காய்கறி தான் சேர்க்குறேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய். மாங்காய் வந்து சேர்க்கக்கூடாது, குழஞ்சிரும் நம்மளுக்கு. அதனால் இப்போ இதை சேர்த்துட்டு 10 ரூபா பாக்கெட் சாம்பார் பவுடர் இருக்குல்ல, அது ஒரு பேக்கெட் அப்படியே கூட்டுங்க, கரெக்டாக இருக்கும். 100 கிராம் பருப்புக்கு ஒரு பேக்கெட் கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஓப்பன்லேயே வேக வைக்கலாம். நான் வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் வேணுன்றதுக்காக ஒரே ஒரு விசில் மட்டும் போட்டுக்கோங்க, அதிகமாக வைக்கக்கூடாது. காய்கறிலாம் குழஞ்சி போய்டும் நம்மளுக்கு. நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த ஓப்பன்லேயே வேக வச்சாலே போதும், ஒரு 7 நிமிஷத்தில் நம்மளுக்கு வந்துட்டு வெந்துடும். இப்போ வந்து ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். கடாய் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து காஞ்சிட்டோம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. சாம்பார் ரொம்ப சூப்பராக வாசனையாக இருக்கும். ஆல்ரெடி கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துருக்கோம், இப்போயும் வந்துட்டு கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பார்த்திங்கன்னா டோட்டலாகவே 1/4 ஸ்பூனும் குறைவாக தான் நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்துட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு எண்ணெயிலே வதக்குங்க. இது நேற்று நான் ஷார்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். டீட்டெயிலாக எனக்கு எல்லாம் தெளிவாக சொல்லணும்னு பார்த்தீங்களா, அதனால தான் கொஞ்சம் வந்துட்டு நான் பெரிய வீடியோவாக போட்டிருக்கேன். நீங்கள் போய் அதையும் செக் பண்ணி பாருங்கள். வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கட்டும் நம்மளுக்கு. ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். நீங்கள் வந்துட்டு பழகிடுச்சுன்னா ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம் நம்மளுக்கு. இது வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகட்டும். குழம்பு ரெசிபி நிறைய போட்டிருக்கேன், நீங்கள் போய் நம்ம சேனல் வந்து பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். வெங்காயம் வந்துட்டு நம்மளுக்கு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். கொஞ்சம் வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு நம்மளுக்கு. இப்போ வந்து தக்காளி வந்துட்டு ஒரு 3 தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு வெங்காய தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு புளி வந்து ரொம்ப கம்மியான அளவுக்கு சேர்க்குறேன். ஏன்னா நான் வந்து மாங்காய் சேர்க்க போகிறேன். அதனால் வந்து புளி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் நான் சேர்த்துருக்கேனே. இப்போ வந்துட்டு நம்மளுக்கு மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். மாங்காய் வந்துட்டு அது கூடயே போட்டுக்கலாம். மாங்காய் வந்து குழஞ்சிரும். அதனால் வந்துட்டு நம்ம வதக்கும் போது மாங்காய் போட்டால் போதும், நம்மளுக்கு அப்போ தான் முழுசு முழுசாக கிடைக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு காய்கறி வெந்துடுச்சு. அதில் வந்துட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க கலவையை தூக்கி மிக்ஸ் பண்ண வேண்டியதான். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. கடைசியாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன், நல்லா வாசமாக இருக்கும். அப்புறம் வந்து நறுக்குன கொத்தமல்லி தலைகள், அந்த காம்புலாம் போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு 2 நிமிஷம் கொதிச்சிச்சுன்னா நம்மளுக்கு வந்து சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இது போல் நிறைய சமையல் வீடியோஸ்லாம் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Next ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.